Hi hello everyone, welcome to A two K Lifestyles. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா, மதுரை தக்காளி கார சட்னி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். என்னடா இவ இருக்கிறது திருவாரூர் ஆச்சு, ஆனால் மதுரை தக்காளி கார சட்னினாலே ஏதோ யூடியூப்பில் இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டுலாம் நினைக்கிறீங்க. அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. நான் வந்து பிறந்து வளர்ந்ததெல்லாம் மதுரை தான். நான் மதுரைக்காரி. கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் திருவாரூர். ஸோ எங்கள் ஊர் டிஷ் இது பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு மூணு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாலு தக்காளி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சி கப்பில் கட் பண்ண வெங்காயம் மூணு நாலு பெரிய நாலு தக்காளி, பத்து பதினஞ்சு பல் பூண்டு, அது காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா, கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு எல்லாமே போட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டு கடாயில் ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் தான் விடணும், கடலெண்ணெய் விடக்கூடாது. நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு, அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு நாலஞ்சு வெங்காயம் சின்ன வெங்காயம் அரிஞ்சு அதையும் நல்லா வதக்கிட்டு, அப்புறமா இந்த தக்காளி அரைச்சி வச்ச தக்காளியை தக்காளி சட்னியை அதில் ஊற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். நல்லா அப்படியே கெட்டியாக கிரேவி மாதிரி நல்லா வரும் எண்ணெய் பிரிஞ்சு. அந்த அளவுக்கு வந்தோன்னே எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சும்மா அப்படி சுருக்குன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஓகே, thanks for வாட்சிங். மதுரை தக்காளி கார சட்னி சும்மா சுருக்குன்னு இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள்.